Google form ஒன்றினை பயன்படுத்தி நாம் ஆன்லைன் பரீட்சைகளை செய்த பின்னர் அந்த பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் விவரங்களை நாம் எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம் அல்லது எவ்வாறு அந்த அவர்களுடைய செயற்பாடுகள் காணப்பட்டது என்பதை பற்றிய விவரங்கள் அனைத்தையும் நாம் எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம்னு பார்ப்போம். இது ஒரு உருவாக்கப்பட்ட Google form. இதனை பயன்படுத்தி பல மாணவர்கள் பரீட்சைகளை செய்துள்ளார்கள். அதில் வந்து அடுத்த கொஸ்டினுக்கு அடுத்ததில் ஆப்ஷனை வந்து கிளிக் செய்யுங்க, ரெஸ்பான்ஸ். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து எத்தனை மாணவர்கள் எக்ஸாமுக்கு தோற்றியுள்ளார்கள். அதை தவிர நாம் ஏற்கனவே அந்த Google ஃபார்மில் மாணவர்களிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களுக்கு ஏற்ப ஒரு அனலைஸ் சீட் ஒன்று காணப்படும். இதில் எத்தனை ஆண் பெண் எத்தனை பேர், பாடசாலைகள் விவரம், நம்ம கேட்ட விவரங்கள் அனைத்துமே இதில் காணப்படும். இதில் ஒவ்வொரு வினாவிற்கும் வந்து சரியான விடைக்கு எத்தனை பேர் விடையளித்துள்ளார்கள் அல்லது அதை தவிர மற்ற பிழையான விடைகளுக்கு எத்தனை பேர் விடையாக தெரிவு செய்துள்ளார்கள் என்பன பற்றிய விவரங்களையும் நாம் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை நீங்கள் சேவ் செய்யப்பட வேண்டுமாக இருந்தால் இதில் வைத்து ரைட் கிளிக், பிரிண்ட், இதில் வந்து மைக்ரோசாஃப்ட் பிரிண்ட் டு பிடிஎஃப்ன்றது செலக்ட் ஆகியிருக்க வேண்டும். இதில் நீங்கள் பிரிண்டை கிளிக் பண்ணும்போது நீங்கள் விரும்பிய ஒரு லொக்கேஷனில் வந்து உங்கள் இந்த ஃபைல் அப்படியே சேவ் பண்ணக்கூடிய வகையில் காணப்படும். இதை தவிர நீங்கள் ஒரு இந்த அனைத்து விவரங்களையும் ஒரு கூகுள் சீட்டில் பெற வேண்டுமாக இருந்தால் இதில் பாருங்க வந்து ஒரு பச்சை கலரில் ஒரு ப்ளஸ் அடையாளம் போல காணப்படும் கூகுள் சீட். இதை கிளிக் பண்ண வேணும். இதை கிளிக் பண்ணும்போது ஏற்கனவே நாம் கூகுள் ஃபார்மில் கூகுள் சீட் உருவாக்கப்பட்டிருந்தால் இந்த சீட் ஓப்பன் ஆகும். அப்படி இல்லைன்னு சொன்னால் தானாகவே ஒரு கூகுள் சீட் ஒன்று கிரியேட் ஆகி ஓப்பன் ஆகும். இதிலேயே நீங்கள் விவரங்களை பார்த்து தேவையான வகையில் அனலைஸ்களை செய்து கொள்ள முடியும். ஓகே, நன்றி.